இங்கே நான் பதிவு பண்ணியிருக்கக்கூடிய இந்த வீடியோ என்ன இருக்கோ ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி இங்க நான் இந்த வீடியோல போட்டுட்டு இருக்கேன். அது என்னன்னா, யாரையும் வந்து மனசை வந்து புண்படுத்துறதுக்காகவோ நான் இந்த வீடியோ நான் செய்யல. எந்த ஒரு நிறுவனத்தையோ ஒரு துறையவோ நான் வந்து இழிவுபடுத்துறதுக்காக இந்த வீடியோ நான் பண்ணல. அதே போலவே எல்லாரும் இந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் இருக்காங்க அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ பதிவை நான் செய்யல. யாரெல்லாம் இந்த மாதிரி மனநிலையில இருக்கிறீங்களோ தயவு செஞ்சு இந்த மனநிலையை மாத்திக்கோங்க, இந்த மைண்ட் செட்டை வந்து மாத்திக்கோங்க. அதன் வழியாக நீங்களும் கூட வளர்ச்சி பெறலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தினாலதான், ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு பதிவை நான் செஞ்சிருக்கேன் அப்படின்றது வந்து இந்த டிஸ்க்ளைமர்ல சொல்ல விரும்புறேன். அதனால இங்க வந்து நான் நிறைய பேர் செய்யறாங்க, நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிலையில நீங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க. அதுல சில பேர் இந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்றதான் இங்க வந்து இந்த பதிவுல நான் வந்து முன்கூட்டியே இந்த டிஸ்க்ளைமர் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம இந்த வீடியோவை முழு விதமா பாருங்க, முழுமையும் பாருங்க. உங்களுக்கே வந்து நிறைய தாக்கத்தை இந்த வீடியோ வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை தான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சமீபமா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா காப்பீடு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரியான சில ப்ராஸ்பெக்ட்ஸை வந்து நான் அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அவங்கள பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு insurance ஐ பத்தி நம்ம பேசும்போது மொதல் அவங்களுக்கு மைண்ட்ல வர்றது என்னன்னா, நோ மணி, காசு இல்லைங்க, நான் அடுத்த வாரம் சொல்றேன், அடுத்த மாசம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இழுத்தடிச்சுட்டு போயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னும் போது, ஓசியா அவங்க வந்து காசு, அவங்களுடைய சம்பள காசு வந்து ஓசியா கட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து இலவசமா கொடுக்குறாங்க. அவங்களுடைய பணம் என்ன இருக்கு அது வந்து இலவசமா அதிகமான ஒரு பணத்தை வட்டியா வந்து கட்டிட்டே போறாங்க. அது பல்வேறு விதமான கடன்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான கடன்களுக்கு வந்து நான் கடனாளியா இருந்துட்டு நான் காசை வந்து ஓசியா கட்டிட்டே போறேன், ஃப்ரீயா நான் கட்டிட்டே போறேன் அப்படிங்கிறப்போ, ஏன் என்னோட குடும்பத்தோடைய பாதுகாப்புக்கு, என்னுடைய தனிப்பட்ட ஒரு பாதுகாப்புக்கு, என்னுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு அதோடைய பாதுகாப்பு நான் வந்து செய்யறதுக்காகட்டும், குடும்பத்தோடைய ஹெல்த் ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு காப்பீடு போடுறதாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு, என்னுடைய குடும்பத்தோடைய பாதுகாப்புக்கு, என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து ஒரு காப்பீடு கூட என்னால பண்ண முடியலன்னா எந்த மாதிரியான நிலைமையில நாங்க இருக்கோம் அப்படின்னு யோசிக்கணும். இதே ஒரு 10 வருஷத்துக்கு பின்னாடி நம்ம கொஞ்சம் போய் பார்த்தோம் அப்படின்னா, IMA, international monetary fund, IMF சொல்லக்கூடிய ஒரு ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, 7.5% வந்து India வுடைய சராசரியா வந்து பாத்தீங்கன்னா சேமிப்பு இருந்துச்சு. இப்போ அது 5.5% இறங்கியிருக்கு. அதாவது மக்கள் வந்து பணத்தை சேமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த ஒரு ரிப்போர்ட்ல. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையில்லாம இப்போ இருக்கக்கூடிய ஒரு யோலோ மனநிலை, you only live once அப்படின்ற ஒரு மனநிலை, இளைஞர்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இந்த ஒரு மனநிலையை கொண்டு வந்து தேவைப்படாத பொருட்களை வாங்குறது, அதை வந்து EMIல வாங்கிட்டு தேவைப்படாம அது வந்து பணத்தை கொடுத்துட்டு ஒரு டிப்ரிஷியேட்டிங் அசெட்ல வந்து போடுறது. இதன் வழியாக என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து அவங்க சந்தோஷமா இருக்கிறோன்ற பேர்ல அவங்களுடைய பெற்றோர்களுடைய சம்பளத்துல வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்பம் ரன் பண்றதே கஷ்டமா இருக்குது. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மன உளைச்சலுக்கு அவங்க காரணமாகறாங்க அவங்களுடைய பெற்றோர்கள். இதனாலே என்னமோ அவங்கனால இந்த மாதிரியான பணத்தை வந்து அவங்கனால சேமிக்க முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா காப்பீடுன்றது வந்து என்ன நினைக்கிறாங்க நிறைய பேர் அப்படின்னா, இது வேஸ்ட்டுங்க, இதனால என்னங்க இது காசை நம்ம கட்டுறவங்க ஒண்ணுமே கிடைக்காதுங்க அப்படின்றாங்க. ஆனா நான் சொன்ன மாதிரி ஃப்ரீயா வந்து காசை கட்டிட்டு உட்காந்துருக்குறாங்க. ஒரு 5க்கு 10, 10க்கு 15. இது வந்து கண்ணுல தெரியக்கூடிய கடன்கள். கண்ணுக்கு தெரியாத கண்டு வட்டிக்காரங்க கிட்ட கடன் வாங்கி அது 10க்கு 15, 15க்கு 20% ஃப்ரீயா ஓசியில வந்து காசு கட்டிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா தேவையில்லாத பொருளை வாங்கி தான். அதாவது ஒரு 10 வருஷத்துல ஒரு 20 வருஷத்துல வாங்கின அந்த பொருள் வந்து சந்தையில விற்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 பைசாக்கு தேராதுன்னு சொல்லுவாங்கல்ல ஒரு காமெடியில, அந்த மாதிரி அந்த ஒரு பொருள் வந்து அந்த வாங்கின அந்த பொருளுடைய அந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு காசு செலவு பண்ணியிருக்கிறாங்களோ அந்த காசு வந்து திருப்பி அவங்களால கிடைக்க முடியாது. அது வந்து மறுபடியும் விற்றா கூட அந்த பணத்தை திருப்பி எடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு டிப்ரிஷியேட்டிங் அசெட்ல அந்த பணத்தை போட்டு காசை வந்து காலி பண்ணிட்டு போறாங்களே ஒழிய அவங்களுடைய வளர்ச்சிக்காக ஒரு அப்ரிசியேட்டிங் அசெட்டான அவங்களோட இன்கம் ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டான insurance ல வந்து அவங்க முதலீடு செய்யறது இல்லை. அது terminsurance ஆகட்டும், உயிரை காக்கக்கூடிய healthinsurance ஆகட்டும், அதே போல குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி insurance ஆகட்டும், ஃபேமிலி ஃப்ளோட்டர் healthinsurance ஆகட்டும், இந்த மாதிரியான பாலிசிஸ்கள், இந்த மாதிரியான காப்பீடுல வந்து அவங்க பணம் போடுறதுக்கு தயங்குறாங்க, காசு இல்லை அப்படின்றாங்க. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஃபிளாஷி லைஃப் ஸ்டைல், ஒரு லைஃப் ஸ்டைல் கிரீப் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சம்பளம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு, அந்த சம்பளத்துல அவங்களுக்கு வந்து ஒரு போனஸ் கிடைச்சிருச்சு, இல்ல சம்பளம் உயர்வாயிருச்சுன்னா எப்படி அந்த பணத்தை பாதுகாப்பா அடுத்த தலைமுறைக்கோ இல்லை என்னுடைய காலத்திலேயே அந்த பணம் திருப்பி கிடைக்கிறதுக்கான அந்த ஒரு பாலிசியை நம்ம insurance ஐ போடலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை தவிர்த்துட்டு தேவையில்லாம ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதை வந்து EMI ல மாத்தி கொண்டு கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதனால என்ன ஆகுது, இந்த மாதிரியான மாற்றங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் ஆகட்டும், அதே போலவே அவங்களுடைய ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் ஆகட்டும் பண்றதுனால அவங்கள மட்டும் அவங்களுக்கு அவங்களோட ஃபியூச்சர் மட்டும் அவங்க பாதிக்கலைங்க. இது வந்து அவங்களுடைய தலைமுறையே வந்து ரொம்ப மிகப்பெரிய பாதிப்புல வந்து அது உள்ளாக்குது. ஏன்னா யார் கடன் பண்ணிட்டு போறானோ அவன் இறந்த பிறகு அவனோட குடும்பத்துக்கு, அவனோட மனைவிக்காகட்டும் அல்லது பிள்ளைங்களுக்காகட்டும் அந்த கடன் சுமை வந்து விழும். ஸோ அந்த கடன் சுமை வந்து விழுகுது அப்படின்றப்போ கடன் கட்டி தான் ஆகணும். ஸோ நிறைய ஒரு எக்ஸாம்பிளெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நிறைய இடங்கள்ல இறந்து போயிருக்கிறாங்க வீட்டுல, தகப்பனாராகட்டும் அம்மா ஆகட்டும், கடனுக்கு மேல கடனை பண்ணி இறந்து போய் பசங்க பேர பசங்கெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில எல்லாம் திட்டி இருக்கிறாங்க. இந்த மாதிரி போறது போயிட்டே கடனை தலையில கட்டிட்டு போயிட்டியே, ஏன் சந்ததி இல்லாம என்னோட வருங்கால சந்ததிகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன் சுமையில நம்ம மாட்டணுமே, இந்த கடன் சுமையை தூக்கிட்டு கொண்டு போகணுமே அப்படின்றதுக்காக அவங்க நிம்மதியும் நீங்க பால் பண்ணிட்டு தான் போயிருங்க கடன் பண்ணிட்டு. ஸோ அவங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து கட்டாயமா ஒரு காப்பீடு மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த கடன் சுமையில இருந்து அவங்க வந்து மீண்டு வர முடியும். அந்த கடன் சுமையில இருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து ஒரு வழிகாட்டியா வந்து அந்த காப்பீடு இருக்கும். அதனால காப்பீடு அவசியமா நீங்க செய்யுங்க. உங்க குடும்பத்தை பாதுகாப்பா வச்சுக்கோங்க.
எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கனாலும் சீக்கிரமா அந்த முடிவு எடுங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்க வந்து காப்பீடு வாங்குறதுக்கு தயங்குறீங்களோ, லேட் ஆக்கிக்கிட்டே போறீங்களோ, நீங்க கட்ட வேண்டிய ஒரு பிரீமியம் என்ன இருக்கும் அந்த காப்பீடுக்கு, அது அதிகரிச்சுட்டே போகும். உங்களுடைய வயசு ஏற ஏற அதோடைய காப்பீடோடைய பிரீமியம் தொகையும் அதிகரிச்சுட்டே போகும். இதனால நான் லேட்டா நான் வந்து காப்பீடு வாங்குறேன் அப்படின்ற முடிவை மெல்லமா வாங்கிக்கலாம், பொறுமையா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு வந்து தாமதம் செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா அது உங்களுடைய ஃபியூச்சர் வந்து ரொம்ப அதிகமா பாதிக்கும். ஏன்னா உங்களுடைய சேவிங்ஸ்ல கூட அந்த பணம் வந்து கான்ட்ரிபியூஷனுக்கு ப்ரீமியமுக்கு வந்து போடுற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போகும். ஆனா அனாவசியமா இந்த அதிகமான ஒரு பணத்தை கட்டக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்கள்ல நீங்க வந்து மேக்சிமம் கான்சென்ட்ரேஷன் பண்ணாம ஒரு ஃபினான்ஷியல் கோல் பண்ணுங்க, ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுங்க. அதே போலவே வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட்டை வந்து நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. எவ்வளவு செலவு, வரவு செலவு கணக்கை எழுதுங்க. கட்டாயமா ஒரு பேனா எடுத்து டைரியில எழுதுங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய செலவுகள் என்ன இருக்கு, அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி வந்து அதை வந்து ரெடியூஸ் பண்ணலான்றதை யோசிங்க. நிறைய குடும்பத்துல பார்த்துருக்கிறேன், ஒரு தனிப்பட்ட நபர் 4-5 போன் வச்சிருக்கிறாங்க, 5-6 சிம் கார்டை வச்சிருக்கிறாங்க. எதுக்குன்னு தேவையில்லாம வாங்கி வச்சுட்டு அதுக்கு வந்து செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்க உத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா டேட்டா அது தீந்துருச்சுன்னா இதை நான் யூஸ் பண்ணிக்கலாம்ல அதனால அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொதல் சிம் கார்டோடைய டேட்டா தீர்ந்திருக்கவே தீர்ந்திருக்காது. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஃப்ரீயா அந்த டேட்டாக்காக பணத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த சிம் கம்பெனிக்கு. ஸோ இந்த மாதிரியான தேவையில்லாத செலவுகள் எல்லாம் நம்ம சுற்றி இருக்குது. அது என்னன்னு சொல்லி உன்னிப்பாக நம்ம கவனிச்சால் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாத்தையும் நம்ம தடுக்க முடியும். அதன் வழியாக இன்னும் கொஞ்சம் பணத்தை சேமிக்க முடியும். சேமிச்ச பணத்தை வந்து நம்ம பாதுகாப்பா நம்மளுடைய குடும்பத்துக்கு, நம்மளுடைய ஃபியூச்சருக்காக நம்ம வந்து காப்பீடு மூலமாகவும் இல்லது முதலீடு மூலமாகவும் நம்ம வந்து பணத்தை வச்சாதான் வந்து நாளைக்கு நம்மளுக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அந்த ரிட்டர்ன்ஸ்னால நம்ம மட்டும் அதோடைய பலன் பெற மாட்டோம், நம்மளுடைய குடும்பமும் அடுத்த தலைமுறையும் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய பலனை பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலுடன் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.